ஹலோ மக்களே, ஹலோ மக்களே, வா பேச முடி பேச முடியலங்க. நான் போயிட்டு சுடு தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
சைனாக்காரனு கூட இந்த பிரச்சனை வரக்கூடாது. ஐயா குடியா போயா.
A few minutes later.
சுடு தண்ணி குடிச்சிட்டு வந்த அப்புறம் தான் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. எதுக்குடா அவன் தொண்டை கட்டிக்கிச்சின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு தான் இந்த வீடியோவே போட போகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபயரான சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி லேட்டராக பேசுவோம். ஸோ கத்தி கத்தி கத்தி
காமெடிக்கு ஒன்றும் குறைச்ச கிடையாது. காமெடி பண்றாங்களே தவிர என்ன பண்றாங்க?
தொண்டை அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கான ஒரு மரணமாக சம்பவம் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் கொடுத்துட்டாரு. இப்போவே நான் சொல்லிடுறேன். அது என்னடா அனலைஸ்ன்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இதை பற்றி நான் ஆல்ரெடி இன்னொரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை நான் ஐகார்டில் தரேன், அதை போய் நீங்கள் பார்த்துக்கோங்க. அனலைஸ்னால் என்னன்னு சொல்லி உங்களால் புரிஞ்சுக்க முடியும்.
தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா.
ஆல்ரெடி பார்த்தவங்க வீடியோ தாராளமாக கண்டினியூ பண்ணுங்கள். இந்த படத்தோட எந்த ஸ்பாயிலர் ஆட்டும் நாங்கள் தரமாட்டோம். எல்லா படத்துலையும் ஒரு பேட் திங்னு ஒன்று இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் ஒரு பேட் திங் இருக்குது.
பயப்படுறியா குமார்?
படத்தோட ஒரு ஸ்லோ ஸ்டார்ட்டு, ஓகேவா? ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஹை பிபியில் போகும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்பீடு கொஞ்சம் இறங்கி கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு அதுக்கப்புறம் டாப் கியர் போகும். அந்த கேப் வந்து கொஞ்சம் ஏதாச்சும் பண்ணி இவங்க வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போகிற மாதிரி பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் அதை தவிர்த்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் பின்னாடி ஒரு போர்ஷன்ஸ்லாம் நல்லா இருக்குது. ஸோ இந்த போர்ஷன்ஸை பெருசாக ஃபோக்கஸ் பண்ண வேணாம்னு சொல்லி அவங்க விட்டுருக்காங்க. ஸோ அந்த போர்ஷன்ஸ் வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் லேக் அடிக்குது. அது போக இன்ட்ரோ சாங் வந்து கொஞ்சம் ஃபயராக இல்லை, ஓகேவா? அந்த அளவுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு ஃபயராக இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரோ சாங் ஃபயராகவே இல்லை. அதுதான் வந்து எனக்கு ரொம்ப பெரிய வருத்தமாக இருக்கக்கூடிய விஷயம். அதுக்கப்புறம் என்னதான் அந்த படத்துக்கு வந்து ரெஃபரன்ஸ் வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் அதே தான் வந்து ஒரு மைனஸாகவும் வந்து இருக்குது. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சில சீனில் ரெஃபரன்ஸ் எல்லாம் செம மாசாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குன்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஒரு சில இடத்துல வந்து ஏன் இந்த ரெஃபரன்ஸ் வச்சாங்க, இந்த ரெஃபரன்ஸ் வைக்காமலே இருந்திருக்கலாமேன்ற மாதிரியான ஒரு சில ஃபீலிங்கும் வந்து இருக்குது. ஸோ ரெண்டுமே வந்து மிக்ஸ்டாக இருக்கிறதுனால இந்த படத்தில் இருக்க பேடு வந்து நான் கண்டுபிடிச்சது இவ்வளோ தான். சரி, இப்போ அப்படியே நம்ம வந்து குட்டுக்கு போகலாமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தில் நம்ம பாராட்ட வேண்டியது ரெண்டே ரெண்டு பேர், ஹைலைட்டாக பாராட்ட வேண்டியது ரெண்டு பேர். அதை விட்டு எல்லா பேரையும் வந்து பாராட்டுறாங்க. இந்த படத்தோட டிஓபியும் அதுக்கப்புறம் எடிட்டரும். டிஓபி யாருன்னா அபிநாதன் ராமானுஜம்னு சொல்லி ஒருத்தர் பண்ணியிருக்காரு, பின்னிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு எடிட் யார் பண்ணியிருக்காங்கன்னா விஜய் வேல்குட்டின்றவர் வந்து பண்ணியிருக்காரு. அவர் வேல்குட்டி கிடையாது, எல்லா ஏகே ஃபேன்ஸுக்கும் இப்போ வந்து ஒரு செல்லக்குட்டியாக இருக்கார். ஏன்னா அவரோட எடிட்டு கொய்யால தரமாக இருந்துச்சு. அதுவும் அவர் இன்ட்ரோவில் ஒரு எடிட் பண்ணாங்க தெரியுமா, அதுவும் REELS எல்லாம் நம்ம பார்த்து பார்த்து ஒரு மைண்ட் செட் வந்துட்டோம் தெரியுமா, அந்த மைண்ட் செட்டுக்கு வந்து அவர் எடிட் பண்ணியிருக்காரு.
REELS, அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் முடியக்கூடிய போர்ஷனு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து REELS பார்க்குற மாதிரி இருக்குது. ரீல்ஸுக்கே இதுலேருந்து இன்ஸ்பயர் பண்ணலான்ற மாதிரியான ஒரு நிறைய சீன்கள் வந்து இருந்திருக்கு. இவரும் ரீல்ஸ்லேருந்து இன்ஸ்பயர் ஆயிருக்காரு. ரீல்ஸ்லேருந்து நிறைய இன்ஸ்பயர் பண்ணி நம்ம பண்ணுற மாதிரியும் வந்து நிறையா கொடுத்துருக்காரு. இவரோட எடிட்டுக்கு வந்து ஒரு பெரிய தம்ஸ்அப் வந்து நம்ம கொடுத்தே ஆகணும். ஏன்னா படம் வந்து ஸ்ட்ராங்காக நின்றதுக்கு மெயின் ரீசன் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து நான் சொல்லுவேன். மூணாவது ஒருத்தர் இருக்கார், அவர் யாருன்னா ஏகேவான்னு கேட்பீங்க. ஏகேக்காக தான் நீங்கள் படம் பார்க்கவே வந்திருக்கீங்க. ஸோ நான் ஏகே அந்த லிஸ்ட்டில் எடுக்க போகிறதே கிடையாது, ஓகேவா? ஏகே இல்லாமல் யார் வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருந்துச்சுன்னா அர்ஜுன் தாஸ். அர்ஜுன் தாஸோட லைஃப் டைம் செட்டில்மெண்ட் ஆக்டிங்னு வந்து நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கான ஒரு வெறித்தனமான ஒரு ஆக்டிங்கை வந்து அர்ஜுன் தாஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்பாய்லர் இருக்குது அர்ஜுன் தாஸை பற்றி, அது சொல்ல விருப்பப்படுறேன். ஆல்ரெடி சொல்லியிருந்தால் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கான ஒரு ஃபயர் ஆக்டிங் வந்து அர்ஜுன் தாஸுக்கிட்ட வந்து எதிர்பார்க்கல, சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. கைதியில் யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. கைதியை விட ஒரு மூணு நாலு மடங்கு அதிகமாக வந்து அர்ஜுன் தாஸை வந்து பயங்கரமாக யூஸ் பண்ணியிருக்கார் ஆத்விக் ரவிச்சந்திரன். ஸோ வெறித்தனமான பர்ஃபார்மன்ஸ் வந்து அர்ஜுன் தாஸ் கிட்ட இருக்கு. நாலாவது வந்து ஆத்விக் வந்து இந்த ஸ்கிரிப்ட் அப்ரோச் பண்ண விஷயம். இந்த ஸ்கிரிப்ட் இந்த கதை வந்து ஒரு ரொம்ப பெரிய கதையே கிடையாதுங்க, ஓகேவா? பையனை காப்பாற்ற போகிற அப்பா, ஓகே, பொண்ணுக்காக போனால் விஸ்வாசம், பையனுக்காக போனால் குட் பேட் அக்லி, இப்படி சிம்பிளாக முடிச்சிடலாம் கதையை, ஓகேவா? ஆனால் அந்த கதைக்குள்ளே இவர் ஆட் பண்ண எலமெண்ட்ஸ் தான் இந்த படத்தை வந்து நின்று பேசுகிற மாதிரி வந்து வச்சிருக்கு. ஒரு ஃபேன் பாய்ஸாக வச்சார், ஓகே ஃபைனு. அதுக்கப்புறம் ஃபேன் பாய்னா நார்மலாகவே எடுத்து வந்துருக்கலாம். அவர் யூஸ் பண்ண டிஓபியாக இருக்கட்டும், எடிட்டர்ஸாக இருக்கட்டும், அவர் யூஸ் பண்ண கலர் பேட்டர்னாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் எது எது இந்த படத்துக்கு வந்து வெயிட்டேஜ் ஏற்ற முடியுமோ, இந்த ஸ்கிரிப்டுக்கு எது எதெல்லாம் வச்சு நம்ம வெயிட்டேஜை ஏற்ற முடியுமோன்ற மாதிரி வந்து வெயிட்டேஜை ஏற்றிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து ஆத்விக்கோட அப்ரோச்சை வந்து நம்ம பாராட்டணும். ஃபேன் பாய் சம்பவம் தானே, எதுக்கு நம்ம இவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணணும், எதுக்கு வந்து நம்ம இவ்வளோ மெனக்கெடணும், கேஷுவலாக எடுத்துகிட்டு போகலாமே, இவர் முடி வச்சா ஒரு ஸ்டைலு, காலை செஞ்சா ஒரு ஸ்டைலுன்ற மாதிரி பண்ணியிருக்கலாமேன்னு சொல்லி யோசிச்சிருந்துருக்கலாம். பட் அந்த அப்ரோச் வேறு லெவல் ஆதிக் பின்னிட்டீங்க. ஏகேவோட பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் சீன் வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அந்த சீனும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதில் வந்து நிறைய சர்ப்ரைஸ் எலமெண்ட்ஸு, நிறைய கேமியோஸ் எல்லாம் இருக்குது, ஓகேவா? அதெல்லாம் சொல்ல விருப்பப்படலை. ஆனால் எனக்கு வந்து என்ன ஃபீல் ஆச்சுன்னா, அந்த பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் சூப்பராக இருந்துச்சு. அது கூட இன்னும் டிஏஜிங் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் ஒர்த்தாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் பர்சனலாக ஃபீல் பண்ணேன். நீங்கள் என்ன நினச்சிங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது போக இன்னொரு பெரிய விஷயம் இந்த படத்துக்கு அடிஷ்னலாக இருந்தது ஜிவியோட மியூசிக். ஃபஸ்ட்டு வந்து டிஎஸ்பி தான் வந்து மியூசிக்காக வச்சாங்க. பட் டிஎஸ்பி என்ன ஆச்சுன்னு தெரில, நான் பாதியிலே கிளம்புறேன்னு சொல்லி அவர் கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் வந்து ஜிவி வந்து இந்த படத்தை டேக் ஓவர் பண்ணார். டேக் ஓவர் பண்ணதுலேருந்து இந்த படத்துக்கான மியூசிக் வந்து ஃபயராக இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லா பேருக்கும் தெரிஞ்சிச்சு. அந்த மாதிரி தான் வந்து ஃபயராக இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் என்ன ஆக போகுதுன்னு நான் நினைக்கிறேன்னா, அனிருத்தெல்லாம் லெஃப்ட்டு போங்க, சாய் பேக்கர்லாம் ரைட்டு போங்க, ஜிவி ஒண்டி ஸ்ட்ரைட்டாக போங்கன்ற மாதிரி வந்து ஜிவி பிரகாஷுக்கான ஒரு பெரிய ஹீரோக்கான மவுஸ் வந்து நிறைய ஆட் ஆக போகுது. ஆல்ரெடி அமரன் ஹிட்டு கொடுத்தாரு, வீரதீர சூரன் நல்லா பண்ணார், அதுக்கப்புறம் இப்போ குட் பேட் அக்லி வந்து ஆட் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு படங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படங்கள்லாம் வெளியே வந்துச்சுன்னா ஜிவி வந்து ஒரு டாப் மியூசிக் டைரக்டர் லிஸ்ட்டில் வந்து போயிடுவாருன்னு சொல்லி என் கெஸ்ஸு. உங்கள் கெஸ்ஸு என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஏகே ஃபேன்லாம் கிடையாதுப்பா, நான் ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ். நான் வந்து எந்தெந்த ரீசனுக்காக அந்த படத்துக்கு போகலான்னு சொல்லி நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு மூணு ரீசன் தருவேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அர்ஜுன் தாஸோட ஆக்டிங் பிடிக்கும்னா நீங்கள் தாராளமாக போகலாம் அந்த படத்துக்கு. ஏன்னா அர்ஜுன் தாஸுக்கும் வந்து ஈக்குவலான ஒரு ஸ்கோப் வந்து இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. அர்ஜுன் தாஸும் வந்து வேறு லெவலில் வந்து பின்னிட்டாருன்னு தான் வந்து நான் சொல்லுவேன். அடுத்தபடியாக ஏகேஎஸ்எம்னு ஒன்று இருக்குது. அந்த ஏகேஎஸ்எம் வந்து நான் ஒரு ஃபேன் பாயாக இருந்தால் தான் அதை என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிலாம் கிடையாது. நான் வந்து ஏகே ஃபேனும் கிடையாது, விஜய் ஃபேனும் கிடையாது. பட் வந்து இந்த படத்தை வந்து நான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். ஓகே, ஒரு யாரோட ஃபேனும் இல்லாத நானே வந்து இந்த படத்தை இவ்வளோ என்ஜாய் பண்ணேன்னா ஒரு ஏகே ஃபேன்ஸாக இருந்தால் எப்படி என்ஜாய் பண்ணுவாங்க, அது ஒரு பாட்டு. ஜென்ரல் ஆடியன்ஸாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த கதை கூட கனெக்ட் ஆவீங்க. நீங்களே ஒரு நிமிஷம் அஜித் ஃபேனாக மாறி வந்து அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணுவீங்க. ஸோ அந்த அளவுக்கான நிறைய சீன்ஸ்கள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஏகேவோட முந்தின படங்கள் ரெஃபரன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ஸோ இது வந்து கலெக்டிவாக பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, ஒரு படத்தில் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, அதுவும் வந்து ஜாலியாக இருக்குது. ஸோ இது இந்த ரீசனுக்காகவே நீங்கள் வந்து தாராளமாக படத்துக்கு போகலாம், செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு வருவீங்க. நீங்கள் ஜென்ரல் ஆடியன்ஸாக இருந்தாலும் சரி, விஜய் ஃபேன் இருந்தாலும் சரி, விக்ரம் ஃபேனாக இருந்தாலும் சரி, சூர்யா ஃபேனாக இருந்தாலும் சரி, டெஃபினட்டாக அந்த படத்தை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் என்னோட மூவி அனலைஸ் வந்து என்னென்னா, இந்த படம் வந்து எவ்வளோ நாள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆடியன்ஸ் மத்தியில் இருக்கும்னு நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தேர்ஸ்டேவா, Thursday, Friday, Saturday, Sunday, Monday அஞ்சு நாள் வந்து டெஃபினட் ஹவுஸ்ஃபுல்லு. ஏன்னா படத்துக்கு வந்து சூப்பர் ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு, எல்லா பேரும் தூக்கி கொண்டாடுறாங்க. ஸோ டெஃபினட்டாக அந்த படத்துக்கு வந்து ஒரு ஃபைவ் டேஸ் ஹவுஸ்ஃபுல் வந்து நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அடுத்த வீக் வந்து ஒரு மூணு நாள் போயிட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒரு நாள் லீவ் மாதிரிலாம் வந்து வருது. ஓகேவா? ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு டூ வீக்ஸுக்கு வந்து இந்த படம் வந்து டெஃபினட்டாக வந்து ஒரு ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து ஓடும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நினைக்கிறேன்னு இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓடும். ஏன்னா படத்துக்கான ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஏகே ஃபேன் தான் பார்க்குற மாதிரிலாம் இல்லை, எல்லா பேரும் பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ டெஃபினட்டாக இந்த படம் வந்து டூ வீக்ஸ் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த படத்தோட வேர்டிக் வந்து இப்போவே சொல்லிடலாம், அந்த படம் வந்து செம்ம பெரிய பிளாக் பஸ்டர் ஆக போகுது. என்னோட கலெக்ஷன் அனலைஸ் என்னன்னா, இந்த படம் வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் க்ரோஸ் இந்த ரேஞ்சில் வந்து பண்ணலாம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து அந்த மாதிரியான ஒரு ரேஷியோஸ் தான் இருக்குது. ஏன்னா வந்து இவங்க தெலுங்கு ஆடியன்ஸையும் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணல, அதுக்கப்புறம் வந்து நார்த் இந்தியா ஆடியன்ஸும் ஃபோக்கஸ் பண்ணல. இப்போ இந்த படத்துக்கு மெயின் கலெக்ஷன் எங்கேருந்து வரும்னா, ஒன்று தமிழ்நாட்டிலேருந்து வரும், இன்னொன்று வந்து ஓவர்சீஸ்லேருந்து வரும். ஸோ இந்த ரெண்டு ஏரியாவில் கிடச்சதுனால தான் three hundred. In case north Telugu states எல்லாம் கால்குலேட் பண்ணால் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் டுவெண்ட்டி அந்த மாதிரி வரத்துக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. பட் இப்போது அது அவங்க ஃபோக்கஸ் பண்ணலை. ஸோ இந்த ரெண்டு ஏரியானால ஒரு டூ ஹண்ட்ரட் டு த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே இந்த படம் வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா படத்தோட அனலைஸ் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனலைஸ் வீடியோ ஒண்டி கிடையாது, நிறைய எக்ஸைட்மெண்ட்டான வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்குது based on cinema. Okay, have a great day. நன்றி, வணக்கம், டாட்டா, பை பை.